திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருச்சதகம் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல தேவர்களோ வேதமோ மெய்யடியார்களோ இப்படி யாருமே இறைவனை முழுமையா அறிஞ்சதில்ல அப்படின்னு சொல்றாரு. தேவர்கள் உன்னை வாழ்த்தி வணங்குறாங்க, நான்கு வேதங்களும் உன்னை புகழ்ந்து பாடுது. குறாமலரை அணிந்த நீண்ட கூந்தலை உடைய உமையம்மையோ உன் திருமேனியின் இடபாகத்தை கொண்டிருக்கிறாள். உண்மையான அன்புடைய அடியவர்கள் உன்னோடு இரண்டர கலந்து இன்புறுகிறார்கள். ஆனாலும் ஒழிக்கின்ற நீண்ட கழல்களை அணிந்திருக்கும் உன் திருவடிகளை இவர்கள்ல யாருதான் முழுவதும் கண்டிருக்கிறார்கள்? யாரும் இல்லையே அப்படின்னு பாடுறாரு. இப்போ உமாதேவி கூருடையாளான கதைய பத்தி பார்ப்போம். பிருங்கி முனிவர் சிவபெருமான மட்டும் வலம் வந்து வணங்குவார். இத கண்ட உமாதேவி சிவபெருமான் கிட்ட கேட்கிறாங்க, ஏன் பிருங்கி முனிவர் என்ன வலம் வராம உங்களை மட்டும் வலம் வந்து வணங்குறாரு அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு சிவபெருமான் சொல்றாரு, இஷ்ட சித்தி அடைய விரும்புறவங்க ஒன்ன வணங்குவாங்க. இஷ்ட சித்தி அப்படின்னா விரும்புறத அடையிற சக்தி, அதுக்கு பேர் தான் இஷ்ட சித்தி. ஆனா இஷ்ட சித்தி எல்லாம் எனக்கு வேணாம், மோட்சம் மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன வணங்குறாங்க. பிருங்கி முனிவர் இஷ்ட சித்திய விரும்பல, மோட்சத்தை மட்டும்தான் விரும்புறாரு. அதனால அவர் என்ன மட்டும் வணங்குறாரு அப்படின்னு சொல்றாரு. சக்தி இல்லாம சிவம் இல்லை அப்படிங்கிறத பிருங்கி முனிவருக்கு புரிய வைக்கிறதுக்காக பிருங்கி முனிவரின் உடல்ல இருக்கிற சக்தியை எல்லாம் உமாதேவி எடுத்துடுறாங்க. உடல்ல சக்தியை இழந்ததுனால பிருங்கி முனிவரால எழுந்து நடக்க கூட முடியாம போயிருது. உடனே அவர் சிவபெருமான வேண்டாரு. உடனே சிவபெருமான் அவருக்கு மூன்றாவது காலை கொடுத்ததோட மட்டுமல்லாம பிருங்கி முனிவரிடம் சொல்லுவாரு, சக்தி இல்லாமல் சிவன் இல்லை அப்படின்னு இப்போதாவது புரிந்ததா அப்படின்னு கேட்பாரு. அப்போதான் தன்னோட தவற்றை உணர்ந்து பிருங்கி முனிவர் தன் தவற்றை உணர்ந்து உமாதேவியிடமும் மன்னிப்பு கேட்கிறாங்க. உமாதேவி இறைவனோட பிரியாம இருக்கிறதுக்கு பல தவங்கள் செஞ்சு இறைவனோட இடபாகத்துல இடம் பெறாங்க. இறைவனோட பாதியானதுனால கூருடையாள் என்ற பெயரும் வருது. இதுதான் கூருடையாளோட வரலாறு.
இறை வடிவ ஊனக்கண்களால பல மகான்கள் பார்த்திருப்பாங்க. அப்படி பார்த்திருந்தாலும் யாராலும் அவரோட இயல்ப முழுசா அறிய முடியாது. ஏன்னா இறைவன் தம் பெருமை தானறியா தன்மையன். அதனால இறைவனோட இயல்ப அவனால படைக்கப்பட்ட எந்த உயிரும் எவ்வளோ பெரிய நிலையை அடைஞ்சாலும் இறைவனை முழுவதுமா அறியறது அப்படிங்கிறது இயலாத காரியம். அதனாலதான் மாணிக்க வாசகர் கூட பாடியிருப்பார், அறிவாரை கேட்டறியோம் அப்படின்னு. இந்த பாடல்ல காண்பாரோ அறியானே அப்படின்னு பாடியிருப்பாரு. மெய்யடியார்கள் கூட தங்களோட அறிவாலும் உணர்வாலும் அவரோட இயல்பை காண முடியாது. ஜீவன் முக்தர்கள் கூட அவ்வப்போது உலக நினைவுக்கு வந்துருவாங்க. அந்த நிலையில அவர்களுக்கு இறைவனோட காட்சி கிடைக்காது. எனவே தொடர்ந்து அவங்களாலும் தரிசிக்க முடியாது. அதனாலதான் மாணிக்க வாசகர் அறியானே அப்படின்னு பாடுறாரு. இப்படி இறைவன் அளவிடற்கு அரியவனா இருக்கிறதுனால அவனை காண்கின்ற நிலைகளும் பலவா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதைத்தான் மாணிக்க வாசகர் தன்னோட பாடல்ல பரவுவார் இமையோர்கள் பாடுவன நால்வேதம் குரவுவார் குழன்மடல் வாழ் கூருடையாள் ஒரு பாகம் விரவுவார் மெய்யன்பின் அடியார்கள் மென்மேல் உன் அறவுவார் கழலிணைகள் காண்பாரோ அறியானே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.